Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைப்பகுதி வந்து லீனாக இருந்தாலும் சரி அல்லது கொஞ்சம் உடம்பாக இருக்கிறவங்களுக்காக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கைப்பகுதி வந்து அளவெடுத்து ஸ்டிச் பண்ணும்போது சரியாக இருக்கும், அல்லது ஸ்டிச் பண்ணி நம்ம போடும்போது கையுடைய சுற்றளவு வந்து மேலே மேலே போகிற மாதிரி இருக்கிற பிரச்சனை எதனால் வருது அப்படிங்கிறது நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக யூகிக்க முடியாது. எதனால் கை வந்து மேலே மேலே போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்கு போயிடலாம். தோழி ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, அவங்க வந்து கொஞ்சம் உடல் பருமனாக தான் இருப்பேன், எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணி ப்ளவுஸ் போடும்போது கைப்பகுதி வந்து மேலே மேலே போயிடுது, அது எதனால், அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு இது நடக்கும். ஸ்டிச் பண்ணி பழகுனவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்து பார்த்து இன்ச் இன்ச்சாக அளவெடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பயன்படுத்தி பார்க்கும்போது என்னாகும் பார்த்தீங்கன்னா கை வந்து மேலே தான் இருக்கும். அது எதனால் அப்படின்ட்டு ஒருவேளை நம்ம வந்து இந்த உயரத்தை வந்து கம்மியாக வச்சுட்டோமோ, அப்போ வந்து அடுத்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது இந்த உயரத்தை வந்து நம்ம அதிகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இன்னும் சில பேர்த்த பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னா கை வந்து மேலே மேலே போகிறதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னா, நான் வந்து இப்போ ரீசண்டாக வந்து கேப் ஹைட்டை பற்றி நிறையா ஷார்ட்ஸ் ஆகட்டும் அல்லது வீடியோ ஆகட்டும் நான் வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். கேப் ஹைட்டுடைய அளவை வந்து எந்த அளவுக்கு சரியாக மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம வந்து மார்க் பண்ணி கை அளவை கட் பண்ணுங்கிறத ரீசெண்டாக நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு காரணமாக நான் வந்து கேப் ஹைட்டு உயரம் வந்து சரியாக இருக்குதுங்கிற பட்சத்தில், அதாவது கேப் ஹைட் அப்படின்னா இந்த அக்குள் பகுதியிலிருந்து ஷோல்டருடைய இந்த கையுடைய ஜாயிண்ட் பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த ஜாயிண்ட் பகுதிக்கும் அக்குள் பகுதிக்கும் உண்டான வளைவு வந்து சரியான உயரத்துல வந்து இருக்கணும். ஆம் பகுதியுடைய சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த வளைவுடைய உயரம் வந்து நமக்கு சரியா இருக்குங்கிற பட்சத்துல நமக்கு வந்து கை வந்து மேலே போற பிரச்சனை இருக்காது. ரெண்டாவதா என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய பின் சுற்றளவு, அதாவது பின் உயரம் வந்து நமக்கு கழுத்துடைய பின் இறக்கம் வந்து நம்ம வைக்க வைக்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஷோல்டருடைய அளவை வந்து நம்ம இப்படி குறைச்சிக்கிட்டே வரணும் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம வந்து கழுத்து மேல் பக்கமாக நம்ம வந்து போட் நெக் அல்லது ஒரு 4 இன்ச்சில் 4 இன்ச்சில் அல்லது 5 இன்ச்சில் இந்த மாதிரி வந்து கழுத்துடைய நீளம் வந்து நம்ம கம்மியாக வைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஷோல்டருடைய அளவை வந்து அதிகப்படுத்தணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய நீளத்தை நம்ம கம்மி பண்ண பண்ண கால் கால் இன்ச்சுக்கு வந்து ஷோல்டருடைய அகலத்தை வந்து அதிகம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸ் இருக்கு. நம்ம வந்து அதிகம் பண்ணும்போது தான் நமக்கு வந்து ஷோல்டர் வந்து இறங்காம சரியா இருக்கும் அப்படிங்கிறது. அதே சமயத்துல நம்ம வந்து அளவுக்கு அதிகமா வந்து நம்ம குறுக்கமா இப்படி கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கும்போது, அதாவது இப்படி வைக்க வேண்டிய ஷோல்டர் அளவை நம்ம வந்து இப்படி குறுக்கமா கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு இங்க இருக்கிற ஷோல்டருடைய அளவு வந்து நமக்கு இப்போ 1 இன்ச் 1/2 இன்ச் உள்ள தள்ளி வந்துருச்சு அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த கையுடைய நீளம் வந்து நமக்கு மேல் பக்கமா தூக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த இடத்துல இருக்க வேண்டிய ஷோல்டருடைய அளவு ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் இப்படி நமக்கு உள்ள தள்ளி வருது அப்படிங்கும்போது இந்த கைப்பகுதி நமக்கு வந்து இப்படி மேல் பக்கமா இழுக்க ஆரம்பிச்சிரும். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கழுத்துடைய டெத்து இறக்கம், கழுத்துடைய இறக்கம் வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு நாட்டு வச்சு பயன்படுத்துவாங்க இல்லைங்களா. நாட்டு வச்சு பயன்படுத்தும் போது கொஞ்சம் கிரிப்பா இருக்கட்டும் அப்படிங்கறக்காக இறுக்கமா டைட்டா வந்து நாட்டை வந்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு இந்த ஷோல்டர் பக்கத்தை வந்து கழுத்து பகுதியை இப்படி இழுக்க ஆரம்பிச்சிரும். அப்ப என்ன ஆகும் பாத்தீங்கன்னா நேரா நிக்க வேண்டிய கைப்பகுதி நமக்கு ஆட்டோமேட்டிக்கா ஷோல்டருடைய மேல் பக்கத்துக்கு இந்த வளைவு இருக்கு இல்லைங்களா, ஆம் பகுதியுடைய வளைவு வந்து நமக்கு முதுகு பக்கமா இப்படி நமக்கு இழுக்க ஆரம்பிக்கும் போது இப்படி இருக்க வேண்டிய கைப்பகுதி வந்து நமக்கு இப்படி தூக்குன மாதிரி நமக்கு ஆயிரும். அதனால நீங்க வந்து கழுத்துடைய இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி ஷோல்டருடைய அளவு இருக்காங்கிறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிட்டு நீங்க சப்போஸ் உங்களுக்கு வந்து உள்வாங்கி ஷோல்டருடைய அளவு இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ஷோல்டருடைய அளவை வந்து 1/2 இன்ச் 1 இன்ச் அப்படிங்கிற மாதிரி நீங்க அதிகப்படுத்திட்டு கைப்பகுதியை வந்து நீங்க ஸ்டிச் பண்ணி பயன்படுத்தும் போது இந்த மேலே தூக்குற பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கையுடைய நீளம் இருக்கு இல்லைங்களா, மேல் பகுதியை விட கீழ்ப்பகுதியில வந்து நீளம் வந்து கம்மியா இருக்கு அப்படிங்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த அளவு கம்மியா இருக்கு அப்படிங்கும்போது நமக்கு வந்து சுருண்டு சுருண்டு உள் பக்கமா கைப்பகுதி போகும். இதே வந்து இந்த வளைவுக்கு வந்து கேப் ஹைட் வந்து சரியான உயரத்தில் நமக்கு இல்லாம கீழ்ப்பகுதியை விட மேல் பகுதி வந்து உயரம் கம்மியா இருக்கு, இந்த நீளம் வந்து நமக்கு கம்மியா இருக்கு, கேப் ஹைட்டுடைய வளைவுடைய நீளம் வந்து நமக்கு கம்மியா இருக்கு அப்படிங்கும்போது என்ன ஆகும் பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து கைப்பகுதி வந்து இந்த மாதிரி தூக்க ஆரம்பிச்சிரும். இதுவும் வந்து கைப்பகுதி நம்ம பயன்படுத்தும் போது மேலே போறதுக்கு ஒரு காரணம். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து அளவு பிளவுஸை வச்சு மார்க் பண்ணும்போது கொஞ்சம் கூட சுருக்கல் இல்லாம முடிஞ்ச வரைக்கும் நல்லா வந்து நம்ம கிளாத்தை இழுத்து பிடிச்சிட்டு ஒரு 1 பாயிண்ட் 2 பாயிண்ட் அல்லது 1/4 இன்ச்சு கூட நம்ம அதிகமாக மார்க் பண்ணலாம். ஆனால் கம்மியாக நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நமக்கு ஸ்டிச்சிங்க்கு ஒரு 1/4 இன்ச்லேருந்து 1/2 இன்ச் வரைக்கும் ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கம்மியாகும் இல்லைங்களா? அந்த சமயம் என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அளவு பிளவுஸில் வச்சிருக்கிற கை அளவை விட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி பயன்படுத்துகிற பிளவுஸ் என்னாகும் பார்த்தீங்கன்னா கைப்பகுதி வந்து மேலே போக ஆரம்பிச்சிரும். இந்த நான் சொன்ன மிஸ்டேக்கெல்லாம் வந்து சரியா இருக்காங்கிறத ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னதாக ஷோல்டர் பகுதி வந்து சரியான ஆம் பகுதியில் இருக்காங்கிறத நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கேப் ஹைட்டு, அக்குள் பகுதியிலேருந்து ஷோல்டர் பகுதி வரைக்கும் உண்டான வளைவு வந்து சரியான அளவில் வளைச்சிருக்கோமாங்கிறத பார்த்துக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து ப்ளவுஸில் இருக்காங்கிறத செக் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே வந்து இந்த மிஸ்டேக் வராமல் கரெக்டான அளவில் கை தூக்காமல் ப்ளவுஸ் வந்து உங்களாலேயும் ஸ்டிச் பண்ணி போட முடியும். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் ஆன்சர் பண்ணுறேன். Thank you.